ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சோழராஜன். பொதுவாகவே நம்ம நாட்டில் மனைவிகளுக்கு கட்டுப்படுகிற கணவன்மார்கள் அப்படின்னு சொல்கிறவங்கள நிறைய பேரை பார்த்துருக்குறோம். வீட்டில் எலி வெளியில் புலி அப்படின்னு சொல்லி ஒரு படம் கூட வந்துச்சு. மனைவிக்கு கட்டுப்படாத கணவன்மார்களே இல்லை அப்படி என்கிற அளவுக்கு பெரும்பான்மையான பேர் இருப்போம் தான். ஏன்னு கேட்டால் அது வந்து அன்பினால் கட்டுப்படுவது தான் அதுக்கு காரணம். பலரும் தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க, மனைவிக்கு பயந்து கட்டுப்படுறாங்க அப்படின்னு சொல்லி. அது யாராவது ஒரு சிலராக இருப்பாங்க. பெரும்பான்மையான பேர்கள் வந்து மனைவியின் அன்பிற்கு கட்டுப்பட்டவர்களாக தான் இருப்பாங்க. சில பேர் வீட்டில் கராராக, அதாவது அன்பு இல்லாமல் நடந்துப்பாங்க, வெளியில எல்லார்கிட்டையும் அன்பாக பழகுவாங்க, அப்படி சில பேர். ஆனாலும் பெரும்பியா பெரும்பான்மையான ஆண்கள் வந்து வீட்டில் குடும்பத்தில் மனைவி மக்களோடு அன்பாக தான் நடந்துப்பாங்க. சில காரணங்களால் மட்டும்தான் அவங்க வந்து மாற்றி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவில் மனைவிக்கு கட்டுப்படுகிற ஒரு நாலு ராசி கணவன்மார்கள் ஆண்களை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மற்ற ராசிக்காரங்களாம் கட்டுப்பட மாட்டாங்களா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. ஒரு சில ராசி அந்த தன்மை, ராசியினுடைய தன்மையின் காரணமாக அவர்களுடைய மனம் வந்து ஒரு எப்போதுமே அட்ஜஸ்ட்மெண்ட்டாக போகக்கூடிய ஒரு மனநிலையில இருப்பாங்க. அதன் காரணமாக தான் அது போன்ற மனநிலை உள்ள ராசியினரை இப்படி சொல்வதற்கு காரணம். அந்த மாதிரி ஒரு நாலு ராசியை வந்து தேர்ந்தெடுத்து சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியா அமையணும் அப்படின்னு சொன்னோம்னா கணவனும் மனைவி ரெண்டு பேருக்கும் இடையில அன்பு எப்போதும் குறையாமல் இருக்கணும். காதல், அந்த கணவன் மனைவிக்கு நடுவுல காதல் எப்போதுமே இருந்தா எப்போதுமே ரெண்டு பேருக்கும் நடுவுல கருத்து வேறுபாடு என்பது வரவே வராது. சிறு சிறு சண்டைகள் வந்தால் கூட நியாயமான அந்த சிறு சிறு சண்டைகள்னால கூட ஒரு ஒரு நல்ல விஷயத்திற்கான தீர்வுகள் பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போதுமே ஒருவரை ஒருவர் மதிக்கணும் அப்படி என்பது இல்லறத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். மனைவியை ஏளனமாக கணவன் பேசுவதோ, கணவனை மதிக்காமல் மனைவி நடந்து கொள்வதோ அந்த இல்லறத்துக்கு அழகல்ல. குடும்பம் சிறப்பாக நீண்ட காலம் ஒத்துமையாக வாழ முடியாது என்பது பெரியவர்களுடைய வாக்கு. பெரும்பாலான கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை ஏற்படுறதுக்கு முக்கிய காரணம் மனைவி சொல்றத கணவனும் கேட்பதில்லை, கணவன் சொல்வதை மனைவியும் கேட்பதில்லை. இதுல யாராவது ஒருத்தர் கேட்காம போறதுனால தான் பிரச்சனையே வரும். ஆனா ஜோதிட சாஸ்திரத்தினோட அடிப்படையில ஒரு சில ராசியை சேர்ந்த ஆண்கள் மனைவியோட சொல்ல தட்டாம, அவங்களோட விருப்பத்துக்கு எதிராக நடக்காம, சில சமயம் மனைவிக்கு அடிமையாக கூட நடந்துக்குவாங்களாம். இப்படிப்பட்ட ஆண் ராசியினர் யார் யார் அப்படி என்பதை தான் இப்போ நாம பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல முதலாவதாக இருப்பது மீன ராசி அப்படின்னு சொல்றாங்க. மீன ராசியில பிறந்த ஆண்கள் பிறவியிலேயே அதிகமான சகிப்புத்தன்மை கொண்டவர்களாம். இவர்களுக்கு வாக்குவாதம் செய்வது என்பது ஒரு பிடிக்காத ஒரு விஷயமாக இருக்கும். பொதுவாகவே மீனராசிகள் எந்த ஒரு விஷயத்திலுமே வாக்குவாதத்தில் ஈடுபட மாட்டாங்க, தேவையில்லாத பிரச்சனையில் ஈடுபட மாட்டாங்க என்பது பொதுவான ஒரு மீனராசியினோட குணமாக இருக்கு. அதுவும் குடும்பத்துல மனைவி கிட்ட தேவையில்லாத பிரச்சனை பண்ணுவாங்களா? கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. அதனால தான் தன்னோட மனைவியோட பேச்சுக்கு பெரும்பாலும் தலை அசைக்கிற குணம் படைத்த நபராத்தான் இந்த மீனராசிக்காரங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு அடுத்தபடியாக இருக்கிறது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்க பொதுவாகவே ஒரு ராஜாங்கத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு ராசியினர். அவர்களுடைய தொழிலிலோ சரி, இல்லை அவர்களுடைய ஸ்தாபனத்திலோ சரி, ஒரு உயர்ந்த பதவியை வகிக்கிறவங்க. எப்போதுமே அந்த உயர் சிந்தனையை நோக்கி செல்கிறவங்க, ஆளுமை திறமை கொண்டவர்கள். இவர்கள் கீழே சில பேர் பணிபுரிகின்ற நிலையில தான் இவங்க இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்க சூரியனுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க இவங்க. அதனால தான் இப்படி ஒரு குணாதிசயம். சூரியனோட ஆதிக்கத்துல பிறந்த சிம்ம ராசிக்காரங்க எப்போதுமே யாருக்கும் அடங்கி போக மாட்டாங்க. தங்களோட இடத்துல அவங்க தான் அதிபதியா இருப்பாங்க. வேற யாருமே அவங்க வந்து தலைமை பொறுப்புல இவர்களை தவிர அவர்கள் இருக்கும் இடத்தில் வேறு யாரும் தலைமை பதவி பதவியில வகிக்க முடியாது என்பது சிம்ம ராசிகளுக்கே உரிய ஒரு விஷயம். ஆனா திருமண வாழ்க்கையில கொஞ்சம் விதிவிலக்கு. தன்னுடைய மனைவிக்கு மிகவுமே முக்கியத்துவம் கொடுக்கிறவங்க இவங்க. மனைவியின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடக்கிறவங்க இவங்க. இது அன்பினால் ஏற்படுகிற ஒரு விஷயம். என்னதான் வெளியில ராஜாவாக இருந்தாலும் வீட்டிலே இவர்கள் பெட்டி பாம்பாக அடங்கி போவார்கள் என்பது சிம்ம ராசிக்கே உரிய இல்லற வாழ்க்கையின் குணநலன்கள்ல இருக்கிற ஒரு விஷயம். அடுத்து மகர ராசி. இந்த ராசிக்காரங்க சனியோட ஆதிக்கத்துல பிறந்தவங்க. இவங்க எப்போதுமே சுதந்திரமாக செயல்படக்கூடியவங்களா இருக்கிறாங்க. இவங்களுடைய தொழிலும் சரி, வெளியில் நட்பு வட்டங்களிலும் சரி, எப்போதுமே ஒரு சுதந்திரமான போக்கு, சுதந்திரமான ஒரு முடிவு, இப்படி எல்லா எல்லாவற்றிலுமே ஒரு சுதந்திரம், யாரும் தலையிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க. ஆனா திருமண வாழ்க்கையில எல்லா விஷயங்களையுமே மனைவி கிட்ட பகிர்ந்துக்குவாங்களாம். மனைவி சொல்றதை கேட்டுதான் நடப்பாங்க. இவங்க சொல்கிற விஷயத்தில் மனைவிக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை செய்யவே மாட்டாங்களாம். மனைவியோட ஒப்புதல் இருந்தால் ஒழிய எந்த ஒரு காரியத்திலும் வெற்றியாக ஈடு நிறைவேறணுன்ற எண்ணத்தோட அவங்க ஒப்புதல் இல்லாமல் செய்யவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து கும்பராசி. கும்பராசினா பொதுவாகவே திருமணத்தின் மீது அதிக நம்பிக்கையும் மரியாதையும் கொண்டவங்களா இருப்பாங்களாம் இந்த ராசிக்காரங்க. எப்போதுமே இல்லறத்தை மதிக்கிறவங்க. மற்ற ராசியை கம்பாரிசன் பண்ணும்போது கும்பராசியினர் பொதுவாகவே அந்த திருமண பந்தத்தின் மீது அதிகமான ஒரு ஈடுபாடு, நம்பிக்கை, ஒரு பிரியம் கொண்டவர்களா இருப்பாங்க அந்த அந்த இல்லற வாழ்க்கை மேல. அதனால திருமணத்திற்கு பிறகும் சரி அவங்க மனைவிக்கு எப்போதுமே கட்டுப்பட்டவங்களா இருப்பாங்களாம். எல்லா விஷயத்தையுமே மனைவி கிட்ட பகிர்ந்து கொள்ள தான் விரும்புவாங்களாம். மகர ராசிக்காரங்க மாதிரி தான் இவங்களும் எப்போதுமே மனைவி சொல்லுக்கு மாற்று சொல் இல்லை என்கிற அளவுக்கு நடந்து கொள்கிற குணம் படைத்தவர்கள் தான் இந்த கும்பராசியினர். கும்பராசியினரும் வெளியில ஒரு சிறப்பான நிலையில இருந்தாலும் வீட்டிலே மனைவி சொல்லுக்கு கட்டுப்பட்டவர்களாகத்தான் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுதாங்க இந்த நாலு ராசியினருடைய இல்வாழ்க்கையில மனைவிக்கு கட்டுப்பட்டு நடக்கும் குணாதிசயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதற்காக மற்ற ராசியினர் யாரும் வீட்டில் மனைவிக்கு கட்டுப்பட்டவங்க இல்லையா அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக இல்லை. அவங்க அவங்களும் கட்டுப்பட்டு நடப்பாங்க. அவ அவர்களுடைய சூழ்நிலையை பொறுத்து, பொதுவாக ஒரு ராசி தன்மையை பொறுத்து இயல்பிலேயே அவர்கள் குணங்கள் மனைவிக்கு கட்டுப்பட்டு நடக்கிற குணங்களாக இருக்கும் என்பதைத்தானே நம்ம சொல்லியிருக்கோம். சூழ்நிலை காரணமாகவோ அன்பின் அதிக வெளிப்பாடு காரணமாகவோ மற்ற ராசியினரும் மனைவிக்கு மரியாதை கொடுத்து அன்போடு கட்டுப்பட்டு நடக்கிறவர்கள் எத்தனையோ ராசியினர் இருக்கத்தான் செய்கிறாங்க. இருந்தாலும் அதீதமாக ராசி ரீதியாக ஜோதிட ரீதியாக இந்த நாலு ராசிகளை ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.